ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இன்னொரு வீடியோ பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, Tamilnadu மின்சாரத்துறையில் 2020 புதிய வேலை அறிவிப்பு வந்து இருக்குதுங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸாக இந்த ஃபுல் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்புறம் தான் நம்ம சொல்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இனிமேல் நம்ம டெலிகிராம் குரூப் சேனலில் ஜாயின் பண்ண வேண்டியதுன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எல்லாத்துக்கும் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு அப்டேட் தாங்க இது. மின்சாரத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2020 2021க்கான அந்த எக்ஸாமினேஷன் வந்து ரத்து செஞ்சுருக்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் தேதி, அதாவது நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அப்டேட் தாங்க இது. என்னென்னா மீட்டர் AE JE assist etcetera இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 24,000 காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ 3 ஆண்டுகளுக்கு பின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த TNEB ரெக்யூமெண்ட் வந்து வரப்போகுது. எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நியூஸில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மின் வாரியத்தில் நிரந்தர பணிகளில் உள்ள காலியிடங்களை நிரப்ப எவ்வளவு நாட்கள் தேவைப்படும் என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. தமிழக மின் வாரியத்தில் காலியிடங்களை நிரப்புவது தொடர்பான வழக்கு நீதிபதி டி கிருஷ்ணகுமார் முன் விசாரணைக்கு வந்தது. மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழக செயலர் மணிகண்ணன் ஆஜராகி மனு தாக்கல் செய்த அந்த மனுவில் கூறியிருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2020-21 ஆண்டுகளில் Tamil மின் வாரியத்தில் கள உதவியாளர் பணிகள் வந்து 2900 இடங்கள் மற்றும் பல்வேறு பணிகள் சேர்த்து பார்த்தீங்கன்னா 5318 இடங்கள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டன. பின் கொரோனா வைரஸ் பரவல் கட்டுப்பாட்டால் தேர்வு நடவடிக்கைகள் எடுக்க முடியவில்லை. இதற்கிடையில் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள வாரியங்கள் நிறுவனங்களில் அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் வாயிலாக தான் காலி பணிகள் நிரப்ப வேண்டும் என சட்டம் வந்தது. இதையடுத்து 2020-21 ஆண்டுகளில் பிறப்பிக்கப்பட்ட அறிவிப்பை ரத்து செய்து 8000 காலி பணிகள் நிரப்ப அரசின் ஒப்புதலை கோரும்படி மின்வாரியத்துக்கு மின்வாரிய இயக்குநர்கள் குழு உத்தரவிட்டது. தற்போதைய நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா 24,000 காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் வேகன்சிஸ் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அரசு மற்றும் மின்வாரிய இயக்குநர்கள் குழுவின் ஒப்புதல் பெற்ற பின் பணியாளர்களை தேர்வு செய்ய அரசு பணியாளர்களை தேர்வு ஆணையத்தை மின்வாரியம் கேட்டுக்கொள்ளும். இவ்வாறு மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி டி கிருஷ்ணகுமார் பிறப்பித்த உத்தரவு நிரந்தர காலி பணியிடத்தில் நிரப்புவதற்கான கால அவகாசம் என்ன என்பதை குறித்து 11ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு தாங்க வந்து அறிவு நீங்க வந்து தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுபடி பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நம்ம போட்டிருந்த ஒரு வீடியோ இதே மாதிரியே. ஸோ பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக வந்து நியூஸ் பேப்பரில் வந்து அப்டேட் தாங்க மறுபடியும் நம்ம இதை வந்து வீடியோவில் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நாம் வந்து நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டுமே இன்னும் நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க.
மேபி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அப்டேட் வந்து நாளைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நிரந்தர பணியிட நிரப்பும் வரை தற்காலிக அடிப்படை நியமனத்திற்கான சாத்தியக்கூறுகள் என்ன என்பதை தெரிவிக்க வேண்டும். வரும் 11ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து உத்தரவு விடணும் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன அப்டேட் கொடுக்க போகிறாங்க, இன்னைக்கு என்ன நம்மளுக்கு நியூ அப்டேட் வரப்போகுது, இதோட எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்ம வீடியோ வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி தான் நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நேரடியாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் நான் ஒரு தடவை சொல்கிறோம், இன்னைக்கு நம்ம என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்களோ இதோட அப்டேட் வீடியோ நாளைக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்காக வந்து சேனல் அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறுபடியும் எகெயின் ஒரு டைம் சொல்கிறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போகிற எல்லாமே உங்களுக்கு உடனே notification. So thank you friends, thank you so much, all the best for your career.